அக்செப்டபிள் தலைமை, ஒரு கூட்டணிக்கான வாய்ப்பை ஏற்படுத்தக்கூடிய தலைமை, இப்படி பல அம்சங்கள்ல எடப்பாடி தலைமையால இனி வெற்றியை கொடுக்க முடியாது. அவருக்கு ஈர்ப்பு சக்தி இல்லை.
எம்ஜிஆர் உடைய கட்சி, ஜெயலலிதாவுடைய கட்சி ரெட்டை இலை தான் அப்படின்னு பச்சை குத்துறவங்க எல்லாம் இப்போ அதை கவுண்டர் கட்சின்னு சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்களா?
அவங்க எடப்பாடியை பலகீனப்படுத்தி பாஜக 2029 ஜெயிக்கிறதுக்கு என்ன வியூகம்னு பார்ப்பாங்க. 29 மக்களவையில் ஜெயிக்கிறதுக்கு 26ல என்ன ஸ்ட்ராட்டஜி எடுக்குன்னு பார்ப்பாங்க. ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடுக்கு ஒரு சிம்பதி இருக்குன்னு சொல்றாங்க. ஜெகனுக்கு அவர் ஜாதிய ரீதியா சமூக நீதி ஆட்சி கொடுத்தாரு, நலத்திட்ட உதவிகள் பெருசா பண்ணாரு, இந்த ரெண்டும் அவருக்கு கை கொடுக்கும். ஆனா நாயுடு வந்து ஒரு அணியை கட்டமைச்சிட்டார், பவன் கல்யாண் மோடி பிரைம் மினிஸ்டருங்கிறதுல. சர்மிளா பிரிக்கக்கூடிய ஓட்டு ஜெகனை பலகீனப்படுத்தி என்டிஏ பலப்படுத்தும். கரெக்ட் தானே? ஆனா அது நடக்கட்டுன்னு நீங்க நினைக்கிறீங்க. எதிரணி இருக்கக்கூடிய ஜெகனை பலகீனப்படுத்த ஜெகனுக்கு சகோதரி சர்மிளா விட்டு அரசியல் பண்ணலாம். மற்ற யாரும் இந்தியாவில் பண்ணாலும் அது பி டீம் பி டீம். இது உங்க ஆதிக்க மனப்பான்மை, உங்க கொலைத்தனமான எண்ணம், உங்க சமூக நீதி அற்ற பார்வை, அரசியல் நீங்க தான் இருக்கணுங்கிறதுல தான் மற்றவங்களை பி டீம் பி டீம்னு காங்கிரஸ் சொல்றது.
Black and White நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். இது நம்முடைய சிறப்பு விருந்தினராக அரசியல் வியூக அமைப்பாளர் திரு ravindran duraisamy இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
அதிமுக ஒரு பெரிய சலசலப்பை உருவாக்கிட்டு இருக்கு சார். யார் அதிமுகவுடைய தலைமை அப்படிங்கிறது 2024 ஜூன் 4க்கு பிறகு பெரிய மாற்றங்கள்லாம் வரும் அப்படின்னு பேசுறாங்க. அது உண்மையாகவா இல்ல தேவையில்லாம கிளப்பி விடுறாங்களா?
ஒரு தோல்வி அடைஞ்சிருக்கக்கூடிய ஒரு தலைவருக்கு எதிராக இது வரத்தான் செய்யும். கலைஞர் கருணாநிதிக்கு எதிராகவே வந்தது. நெடுஞ்செழியன் போன்றவங்கெல்லாம் மக்கள் திமுக அணி ஆரம்பிச்சவங்கெல்லாம் டெசர்டர்ஸ். எம்ஜிஆர் ரிபல், அவர் ஆட்சியில் இருக்கும்போதே எம்ஜிஆர் ரிபல் ஆனார். இவங்க மக்களவை தேர்தலில் டிஸ்மிஸ் ஆகி மக்களவை தேர்தலில் திமுக கழகம் தோல்வி அடைஞ்ச பிறகு ஒரு ரிவோல்ட்டை பண்ணாங்க. அதற்கு பிறகு ஒரு கலைஞர் தாக்கு பிடிச்சி 13 ஆண்டுகளுக்கு பிறகு கலைஞர் மீண்டும் முதல்வர் ஆனார்னா அவருக்குன்னு ஒரு கட்சியை நடத்தினார். ஒரு முரசொலி, ஒரு மாவட்ட செயலாளர்கள், பேச்சு, எழுத்து, உடன்பிறப்பே, கூட்டம், போராட்டம்னு அவருக்கு ஈர்ப்பு சக்தி இருந்தது. கலைஞருக்கும் புரட்சி தலைவருக்கும் 77ல வந்து வித்தியாசம் ஒரு 5% வாக்குகள் தான், வெறும் 5% வாக்குகள் தான். அப்போ ஆட்சிக்கு வந்த எம்ஜிஆர் நமக்கு வாழ்வு கொடுப்பாருன்னு நெடுஞ்செழியன், பாவுசா போன்றவங்கெல்லாம் மக்கள் திமுக அணி ஒன்று போட்டு, கட்சி மாதிரி ஒன்று போட்டு அதை கண்டஸ்ட் பண்ணாமல் எம்ஜிஆர் கூட சேர்ந்து அதுக்கப்புறம் அவங்கெல்லாம் ஃபைனான்ஸ் மினிஸ்டர், மினிஸ்டர்ஸ் எல்லாம் வந்தாங்க. அதுக்குள்ள அவங்களுக்கு இன்னொரு இடத்துல கலைஞரை பலகீனப்படுத்துறதுக்கு எம்ஜிஆர் அவங்களை என்டர்டெயின் பண்ணிட்டு இருக்கு. இங்க எடப்பாடி தொடர் தோல்வியில் இருக்கிறார். தொடர் தோல்வியில் இருக்கும்போது அதிமுக வந்து தோத்து ஒன்றுபட்டு திரும்ப ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றின கட்சி, ஒன்றுபட்டு ரெட்டலையை மீண்டும் இழக்காம பார்த்துக்கிட்ட கட்சி. இப்போ ரெட்டலையை வச்சும் எடப்பாடியை வச்சும் ஒன்றும் தேராதுன்னு சொல்லும்போது அவங்க ஒரு ரீஅலைன்மெண்ட், ஒரு ரீஸ்ட்ரக்சரிங் ஆஃப் ஏடிஎம்கே, அக்செப்டபிள் தலைமை, ஒரு கூட்டணிக்கான வாய்ப்பை ஏற்படுத்தக்கூடிய தலைமை, இப்படி பல அம்சங்கள்ல எடப்பாடி தலைமையால இனி வெற்றியை கொடுக்க முடியாது. அவருக்கு ஈர்ப்பு சக்தி இல்லை. முக்குலத்தோர் அவருக்கு எதிராக இருக்காங்க. ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா மேட்டர்ல முக்குலத்தோர் மாஸ் அவரை ஏத்துக்காது. அது ரெட்டலை இருந்தாலும் கூட அது ரெட்டலை போடக்கூடிய ஓட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு போடக்கூடிய ஓட்டு, எடப்பாடி பழனிசாமிக்கு போடக்கூடிய ஓட்டு முக்குலத்தோர்களை சசிகலா, தினகரன், ஓபிஎஸ் இவங்களுக்கு அதை அநீதி இழைத்த அவங்க கையிலே அதிகாரத்தை கொடுக்கறதுக்கு சமம்னு தான் முக்குலத்தோர் நினைப்பாங்க. ஸோ அதிகார மட்டத்துக்குள்ள எடப்பாடி சிஎம்மா வர்றதை அவங்க விரும்ப மாட்டாங்க. ஓபிஎஸ்ஸை நீக்கின பிறகு வேலுமணி எல்லாம் அது ஒரு பொதுத்தள கட்சி மாதிரி ரெட்டலையில் ஒரு இலை ஓபிஎஸ் ஒரு இலை இபிஎஸ்ன்னு சொல்லும்போது கொங்கு மண்டலத்தில் இருந்த அந்த நிலைமை மாறி இன்னைக்கு வந்து பிற சமூகங்கள் செங்குந்தர், ஒக்காலிய கவுடா, லிங்காயட்ஸு, அருந்ததியர், நாயுடு இந்த போன்ற சமூகங்கள் மத்தியில இந்த கட்சியில நமக்கு என்ன இருக்குது, முழுக்க முழுக்க கொங்கு வேளாளர் கவுண்டர்களின் கட்சியாட்டே மாறிட்டுங்கிற ஒரு அதிமுக ஒரு அதிருப்தி அங்க இருக்குது.
அதிமுக.
ஸோ இதை மீறி அங்க ஜெயித்துட்டு வர்றதுக்கு உள்ள வாய்ப்புகள் இல்லை. அன்னைக்கு இரட்டை தலைமையா இருந்தது ஆராசா.
அப்போ எம்ஜிஆர் உடைய கட்சி, ஜெயலலிதாவுடைய கட்சி ரெட்டை இலை தான் அப்படின்னு பச்சை குத்துனவங்க எல்லாம் இப்போ அதை கவுண்டர் கட்சின்னு சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்களா?
அதுல இன்னும் கிராம பகுதியில ஒரு குறிப்பிட்ட சதவீதம் பேர் வந்து ரெட்டலைன்னு இருக்கிறாங்க, மறுக்க வரல. மற்ற இளைய தலைமுறை அதை புரிஞ்சுக்கிட்டாங்க. இது எம்ஜிஆர் கையில இருந்து ரெட்டலை வேற, ஜெயலலிதா கையில ரெட்டலை வேற. இது வெள்ளாள கவுண்டர்கள் ஆதிக்கத்தையும் வன்னியர்களின் ஆதிக்கத்தையும் உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு ரெட்டலையா தான் இது இருக்கு. இந்த இதுல மற்ற ஜாதிகளுக்கு எதுவும் இல்லை, பிரயோஜனம் இல்லை. அந்த எண்ண ஓட்டத்துக்குள்ளதான் இளைய தலைமுறைன்னு இருக்கிறாங்க. பழைய ஆட்கள் 60 வயசு அடைஞ்சவங்க எம்ஜிஆர், ஜெயலலிதா, எம்ஜிஆருக்கு சின்னம், ஜெயலலிதாவுக்கு சின்னம்னு ஒரு தலப்பு இருக்கு. நான் தமிழ்நாடு ஃபுல்லாக டூர் போயிட்டு வரும்போது இந்த ரெட்டலைன்னா ஓட்டு போடணும்னு ஒரு கூட்டம் இருக்குது. அது எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு லாபமா இருக்குது. அது வந்து நான் பெனிஃபிஷரி காஸ்ட் மத்தியில உங்க ஜாதிக்கு லாபம் இல்லைன்னு அந்தந்த ஜாதி சங்க தலைவர்களை பார்த்து என்னோட கருத்துக்களை சொல்லிட்டு வந்து அவங்க அதை ஏத்துக்கிட்டாங்க. பட்டு கீழ்மட்டத்தில் அந்த பிரச்சாரம் வந்து இன்னும் முழுமையா எட்டலை. ஓரளவு தான் என்னால் அந்த பிரச்சாரத்தை கொண்டு போக முடிஞ்சது, முழுமையாக கொண்டு போக முடியல. அடுத்தபடியாக அவங்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட் வந்து விஜயகாந்தும் பிரேமலதா விஜயகாந்த். பிரேமலதா விஜயகாந்த் பிரச்சாரம் வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய பலமா இருந்தது. ஒரு பிரச்சாரம் இதுல அந்த அம்மையாரோட பிரச்சாரத்துக்கு ஒரு வேல்யூ இருந்ததை நான் கண்கூடா பார்க்க முடிஞ்சது. அடுத்தபடியா விஜயகாந்துக்கு சிம்பதியும் அந்த கூட்டணியில 5 சீட்டு தேமுதிக கொடுத்ததும் அவங்களுக்கு ஒரு பிளஸ்ஸா தான் நான் களத்துல பாக்குறேன். நான் விமர்சனம் வச்சேன், நான் மறுக்க வரல. 1% ஓட்டு எடுத்த கட்சி கூட எடப்பாடி கூட கூட்டணி வைக்க மாட்டாங்கன்னு நான் டிக்ளேர் பண்ணேன். அதே மாதிரி 1% வாக்கு பலம் கொண்ட கட்சி கூட எடப்பாடி பழனிசாமி கூட 2024 கூட்டணி போகல. ஆனா பிளஸ்ஸிங் இன் டிஸ்கைஸ் மாதிரி 5 சீட்டு கொடுத்தது தேமுதிகவால அவங்களுக்கு கெயின் இருக்குது. தேமுதிக வந்து எளிய மக்கள் வாக்குகளை வந்து விஜயகாந்த் பேரால அதிமுக அணிக்கு வந்து கான்ட்ரிபியூட் பண்ணதான் நான் பார்க்குறேன். எது எப்படி இருந்தாலும் ஒட்டுமொத்த இதுல மு க ஸ்டாலினுக்கு இணையான ஒரு தலைவராட்டு எடப்பாடி இல்லை.
இவ்வளவு பிரச்சாரம், இவ்வளவு போட்டி, இதுக்கிடையில இவராவே யோசிச்சு எல்லா இடங்கள்லையும் சாதாரண கேண்டிடேட். இதுல ஒருத்தர் கூட ஜெயிக்கல அப்படின்னு சொன்னால் கேள்வி நிறைய வரும்ல சார். இப்ப இருக்கக்கூடிய அமைப்புக்குள்ள மாவட்ட செயலாளர்கள்ல இருந்து எல்லாருமே ஒரு கேள்வி கேட்பாங்கல்ல எடப்பாடி.
அதாவது வந்து அவரோட அரசியல் எதிர்காலம் அவர் கூட்டணி எப்படி அமைக்க போறாருங்கிறத பொறுத்தா இருக்குது. கலைஞர் 13 வருஷம் ஆட்சி அதிகாரம் இல்லாம இருந்தாரு. இவரும் இருக்கலாமே வருஷங்கள், உடனே மாறிதான் வரணும்னு என்ன கட்டாயம் இருக்குது? அந்த வகையில நீங்க பாத்தீங்கன்னா ஜெயலலிதா அம்மையார் 96ல அவங்களே தோத்து அதிகாரத்தை இழந்த போது மீண்டும் அதிகாரத்துக்கு வர்றதுக்கு காரணம் டிசைடிங் ஃபேக்டரா இருந்த 96ல வீழ்த்தின ஐயா மூப்பனார் தான் 2001ல கூட்டணிக்கு வந்தாரு. ராமதாசும் இந்த கூட்டணி ஜெயித்துருவாங்க, எப்படியும் அமைய போகுது, வெற்றி கூட்டணியில வரணும்னு அவர் 2 மந்திரி பதவியை விட்டுக்கிட்டு வெற்றியாளரை நோக்கி ராமதாசும் பயணிச்சாரு. அந்த கூட்டணி மூப்பனார் பிளஸ் விடுதலை சிறுத்தைகள்னாலும் ஜெயித்திருக்கோம். அதில் விடுதலை சிறுத்தைகளை விட மூப்பனார் பிளஸ் ராமதாஸ் மோர் சேஃபருங்கிற அடிப்படையில் இது ஜெயலலிதா அம்மையார் ராமதாஸ் கூட்டணி சேர்த்து 2001ஆம் ஆண்டு ஒரு வெற்றியை பெற்றாங்க. அதே ஜெயலலிதா அம்மையார் வந்து 2006ஆம் ஆண்டு மீண்டும் ஆட்சி இழக்கும் போது 2011ஆம் ஆண்டு வந்து 10% வாக்கெடுத்து 2009ல களத்தில் இருந்த விஜயகாந்த கூட்டணியில சேர்த்துக்கிட்டு அவங்க வெற்றியை பெற்றாங்க. அந்த ரெண்டு தேர்தலையும் ஜெயலலிதா அம்மையார் வந்து வெற்றியை பெறுவதற்கு முன்பு 99ல ஜெயலலிதா அம்மையார் வந்து 42% வாக்கு பலத்துல இருந்தாங்க. அதே மாதிரி மும்முனை போட்டியில ஜெயலலிதா அம்மையார் வந்து 37.5% பலத்துல இருந்தாங்க. விஜயகாந்த் 10% வாக்க எடுத்திருந்தார். ஸோ இந்த சாதகமான சூழ்நிலைகள் வந்து இவ்வளவு பலமான ஜெயலலிதாவுக்கு பயன்பட்டது. இப்போ எடப்பாடி மிஞ்சி போனா 22% வாக்கு கூட இருக்க மாட்டார் கூட்டணியோட சேர்த்து. அது ஒரு 20, 22ங்கிற மேல வாய்ப்பே இல்லைங்கிறதான் என்னோட பார்வையா இருக்குது.
ஏற்கனவே செங்கோட்டையன், எஸ்பி வேலுமணி எல்லாம் உள்ளுக்குள்ள ஒரு கழகத்தை பண்ணிட்டு இருக்காங்க. குறிப்பா செங்கோட்டையன் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிற தகவல் எல்லாம் வந்துச்சு. அதுக்கு செங்கோட்டையன் மறுப்பும் தெரிவிச்சாரு.
இல்ல, செங்கோட்டையன் பிரச்சனை பண்ணக்கூடியவர் இல்லை. செங்கோட்டையன் தானே அவருக்கு வந்தா எடுத்துக்குவார். இன்னும் சொல்ல போனா எடப்பாடிக்கே தானா தானே வந்து அவரே என்ன சொன்னார், ஒரு பிடபிள்யூ மினிஸ்ட்ரி போதுன்னு தானே இருந்தார். நம்ம நேமா பேசணும். அவரும் வந்து ஒன்றும் அவரை கவிழ்த்துட்டு இவரை கவிழ்த்துட்டு பிடபிள்யூ மினிஸ்டர் வந்தா போதும்னு இருந்தார்.
அதே நேரத்துல பாஜகவோட குறிப்பா சொன்ன மோடியுடைய துணையோட ஒரு 4 வருஷம் ஆட்சி நடத்தினார். ரெண்டாவது கூட்டணி அப்படிங்கும்போது அண்ணாமலை அப்படி, அண்ணாமலையை பிடிக்கல அப்படின்னு பல்வேறு கதைகள்லாம் சொல்லி அண்ணாமலை பேச்சு சொல்லி கூட்டணியில இருந்து வந்துட்டாங்க. இன்னும் சொல்ல போனா பாஜகவுடைய டெல்லி கால்ஸை கூட எடப்பாடி அட்டன் பண்ணல அப்படின்னா
நான் சொன்னேன், அவரு மீண்டும் பாஜக கூட கூட்டணி வைக்க மாட்டாருங்க, நான் தெளிவாக தானே சொன்னேன். அது மாதிரி இடி, ஐடி, சிபிஐ எல்லாம் அவருக்கு எதிராக ஒன்றும் இருக்காதுங்கிறத நம்ம தெளிவாக தானே சொன்னேன்.
வாரணாசியில மனு தாக்கல் செய்ய போகும்போது நிறைய சின்ன சின்ன கட்சிகளுடைய தலைவர்கள்லாம் போயிருந்தாங்க, வாக்கு சதவீதம் குறைவு. ஆனா ஓபிஎஸ், டிடிவி தினகரன்லாம் கலந்துக்குவாங்கன்னு பார்த்துருந்துச்சு, அவங்க இல்லையே சார், காரணம்?
அது எனக்கும் வந்து ஒரு கூட்டிருக்கணும், கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் கூட்டிருக்கணுங்கிறதான் என்னோட பார்வை. என்ன டெக்னாலஜிஸ்ன்னு அது எனக்கு தெரிய வரல. ஓபிஎஸ்ஸை பொறுத்தளவுல அவங்க ஒரு 5-6 சீட் அவர் நின்னாதான் அதிமுக பிளவுன்னு காட்டி அந்த வாக்குகளை சதிச்சிருக்க முடியும். ஒரு சீட்ல ஓபிஎஸ் நிற்கிறது வந்து அதிமுக பிளவு இல்லை, அதிமுக எடப்பாடி கிட்ட இன்டாக்டா இருக்குன்னு காட்ட மாதிரி பற்ற ஒரு சூழ்நிலை தான் வரும். அதையும் தாண்டி எடப்பாடி பிறந்த நாள் 12ஆம் தேதிக்கு அண்ணாமலையும் வானதி சீனிவாசனும் வாழ்த்து தெரிவிச்சாங்க. ஸோ இந்த நிறைய சம்பவங்களை கோர்த்து பார்க்கும்போது அவர் தான் கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு ஸ்டாலின் கன்சால்டேட் ஆயிட்டுன்னா 2006 புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மையார் தோத்த மாதிரி, 2021 எடப்பாடி பழனிசாமி ஓ பன்னீர்செல்வம் தோத்த மாதிரி மீண்டும் 26லயும் நம்ம தோக்க நேரிடும். அதனால பிஜேபி கூட்டணிங்கிறது சீமான் சொல்ற மாதிரி 18% இருக்கக்கூடிய கிறிஸ்டின் முஸ்லீம் வாக்குகளை ஸ்டாலின் பக்கம் கன்சால்டேட் ஆகி நம்மளை மீண்டும் ஒரு தோல்வியை கொடுத்துடணும்னு அவர் கணக்குல பாஜக வேண்டான்னு போடுற மாதிரி தான் தெரியுது. இவங்க அண்ணாமலை வாழ்த்து தெரிவிச்சிருந்தாரு, வானதி சீனிவாசன் வாழ்த்து தெரிவிச்சாரு. இவங்களுக்கெல்லாம் எந்த முக்கியத்துவம் கொடுக்காம அவருக்கு வந்து கண்ணெதிர அவருக்கு வாக்க டிரான்ஸ்பர் பண்ணி கொடுத்த பிரேமலதா அம்மையாருக்கு ஒரு முக்கியத்துவமும், நாளைக்கு சீமான் கூட சீமான் முதலமைச்சர்னு விஜய் சொல்லிடக்கூடாதுன்னு விஜய்க்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்த எடப்பாடி அண்ணாமலைக்கும் வானதி சீனிவாசனுக்கும் பாஜக தலைவர்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்காம மற்றும் அரசியல் கட்சி தலைவருங்கிற பாணியில அவரு போட்டிருக்காருன்னா பாஜக திமுக காங்கிரஸ் இன்டாக்டா இருக்கும், அதனால எடப்பாடி நமக்கு பாய்க்காண்டாங்கிற எண்ண ஓட்டத்திலையும், எடப்பாடி பாஜக வந்தா கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு ஸ்டாலினுக்கு கன்சால்டேட் ஆயிரும், 2001 கருணாநிதி தோத்த மாதிரி, 2006 ஜெயலலிதா தோத்த மாதிரி, 2021 எடப்பாடி பன்னீர்செல்வம் தோத்த மாதிரி எடப்பாடி 26ல தோத்து போவோங்கிறதுல இந்த வாக்கை மையமா வச்சு அவரு பாஜகவை உதாசீனப்படுத்துற அந்த தன்மை தான் போகுது. நான் இதை கணிச்சேன். அதனாலதான் மீண்டும் அவர் வந்து பாஜக பக்கம் வரமாட்டாருங்கிறத நான் சொன்னேன். இதுதான் இந்த அரசியல் போயிட்டு இருக்குது. பல மூவ்ஸ் நடக்குது. 2026 நம்ம மூவ்ஸும் நம்ம அரசியல் நபர்களும் வந்து 24 விட மிகப்பெரிய முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கும். நம்ம டீம் அதுல வந்து தமிழக அரசியல்ல முத்திரை பதிக்கக்கூடிய அளவுக்கு நம்ம டீமோட பங்களிப்பும் ரோலும் பெரிய அளவு இருக்குங்கிறத நான் உறுதியா நம்புறேன்.
நிறைவா ஒரே ஒரு விஷயம் சார், ஆந்திராவுல தேர்தல் யார் வருவாங்க?
ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடுக்கு ஒரு சிம்பதி இருக்குன்னு சொல்றாங்க. ஜெகனுக்கு அவர் ஜாதிய ரீதியா சமூக நீதி ஆட்சி கொடுத்தாரு, நலத்திட்ட உதவிகள் பெருசா பண்ணாரு, இந்த ரெண்டும் அவருக்கு கை கொடுக்கும். ஆனா நாயுடு வந்து ஒரு அணியை கட்டமைச்சிட்டாரு, பவன் கல்யாண் மோடி பிரைம் மினிஸ்டருங்கிறதுல. அதுல காபு நாயுடு எல்லாம் கன்சால்டேட் ஆயிட்டுன்னா அப்பர் காஸ்ட் வெல்லம்மா பிராமின் பிஜேபி மூலமாட்டம் நாயுடு, தெலுங்கு தேசம் பெரிய பார்ட்டி, நாயுடு மட்டும் இல்லை, கவுடெல்லாம் தெலுங்கு தேசத்துக்கு போடுவாங்க, கொல்லாஸ் எல்லாம் ஜெகனுக்கு போடுவாங்கங்கிற சூழல்லாம் அங்கே உண்டு. ஜெகனும் பெரிய ஃபோர்ஸ் தான், நாயுடும் பெரிய ஃபோர்ஸ் தான். பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டும் பவன் கல்யாண் அலையன்ஸும் அந்த அரெஸ்டும் வந்து நாயுடுவை தூக்கி நிறுத்துறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு.
காங்கிரஸ்ல இந்த ஷர்மிளா அவங்கவங்க எல்லாம் சேர்ந்திருக்காங்க.
அவங்க அப்போ பிஜேபிக்கு பிடிமா காங்கிரஸ் அங்க ஜெகன் தான் பிஜேபி அலையன்ஸை ஏற்று களத்துக்குள்ள நிற்கிறார். அப்ப நீங்க அங்க ஆந்திராவில் வளர்றதுக்கு சர்மிளா வச்சு அரசியல் முயற்சி பண்றீங்க. சர்மிளா பிரிக்கக்கூடிய ஓட்டு ஜெகனை பலகீனப்படுத்தி என்டிஏ பலப்படுத்தும். அதானே இன்னைக்கு கரண்டு தானே.
ஏண்டி
ஆனா அது நடக்கட்டுன்னு நீங்க நினைக்கிறீங்க. அப்ப நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஆட்சிக்கு ஒன்றும் வர முடியாது இந்தியாவிலையும், நாளைக்கு 29க்காவது பயன்படும், சர்மிளா அங்க வளரட்டு, அது நாளைக்கு சர்மிளா ஒரு வாக்கெடுத்தா நமக்கு ஒரு அலையன்ஸ் ஆப்ஷனையும் ஒரு வளர்ச்சியும் கொடுக்கும்னு சொல்றீங்க. ஆனா நீங்க மட்டும் என்டிஏ பலப்படுத்தக்கூடிய அளவுக்கு, பாஜக அலையன்ஸ் பலப்படுத்தக்கூடிய அளவுக்கு எதிரணி இருக்கக்கூடிய ஜெகனை பலகீனப்படுத்த ஜெகனுக்கு சகோதரி சர்மிளா விட்டு அரசியல் பண்ணலாம். மற்ற யாரும் இந்தியாவில் பண்ணாலும் அது பி டீம் பி டீம். இது உங்க ஆதிக்க மனப்பான்மை, உங்க கொலைத்தனமான எண்ணம், உங்க சமூக நீதி அற்ற பார்வை, அரசியல் நீங்க தான் இருக்கணுங்கிறதுல தான் மற்றவங்களை பி டீம் பி டீம்னு காங்கிரஸ் சொல்றது. சர்மிளா டெக்னிக்கல் பாயிண்ட்ல பார்த்தா சர்மிளா வந்து பிஜேபிக்கு பி டீம் தானே. நான் அப்படி சொல்ல வரல.
ஆமா, ஜெகன் டவுன் தான்.
அந்த
ஜெகனுடைய 5 வருஷ ஆட்சிக்கு மதிப்பெண்கள் இல்லை.
ஜெகனுக்கு இருக்கிறது சோசியல் ஜஸ்டிஸ் பண்ணியிருக்கிறாரு, வெல்ஃபேர் ஸ்கீம் பண்ணியிருக்கிறாரு. இங்க மோடி பிரதமருங்கிறது 2014 ஜெகனை வரவிடாம வீழ்த்தினது, அது 24லயும் ஜெகனை வீழ்த்ததுக்கு வாய்ப்பு.
சிவா சார், நிறைய தகவலை பகிர்ந்து கொண்டிருக்கீங்க. மிக்க மகிழ்ச்சி. நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி.